ஒரு முறை அது என்ன, எல்லா அமாவாசைக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனா இந்த ஆடி மாதம், தை மாதம், இந்த புரட்டாசி மாதங்கள்ல வரக்கூடியதுக்கு மட்டும் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதுல இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இந்த அமாவாசை அன்று நாம செய்யக்கூடிய நிகும்பலா வேள்வி, இந்த நிகும்பலா யாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது எத்தனையோ வேள்விகளை நம்ம பார்த்திருப்போம். இந்த வேள்விகள்ல இந்த சிறப்பு வாய்ந்த ஒரு வேள்வி அப்படின்னா நிகும்பலா யாகம் அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த வேள்வி. அபிச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த வேள்வியிலையும் நாம அக்னியில போடாத ஒரு பொருள் என்ன அப்படின்னா மிளகாய் வற்றல் அப்படின்னு சொல்றோம். வேற எந்த ஒரு ஹோமத்திலையும் நம்ம அதை இட முடியாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு வேள்வி மிளகாய் வற்றல், சத்ரு உபாதைகளை அகற்றக்கூடியது, சகலவிதமான பில்லி சூன்ய ஏவல்களை அகற்றக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா பத்ரகாளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவி. இந்த ஏவல் அனைத்தையுமே இந்த பத்ரகாளியம்மன் அகற்றுவா. அதுக்கு தான் அவளை வழிபாடு பண்றோம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தேவியான பத்ரகாளியம்மன் ஆலயத்துல இன்னைக்கு ஒரு தனி சிறப்பு அப்படின்னா அஷ்டோத்திர கலச வேள்வி, அதாவது நூத்தி எட்டு கலச வேள்வி யாக அம்மாவானது இப்பொழுது நடைபெறவிருக்கின்றது. தயவு கூர்ந்து பக்தமை என்பவர்கள் அனைவரும் இந்த அஷ்டோத்திர கலச வேள்வியிலே பிரார்த்தனை செய்ய வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தனக்கென்ற ஒரு பிரார்த்தனை இருக்கும். அதனால எல்லாரும் மனதார தனக்குரிய பிரார்த்தனையை வேண்டிக் கொண்டு நடைபெறவிருக்கும் இந்த வேள்வி முதல் வழிபாடு விநாயக பெருமானுடைய வழிபாடு. எந்த ஒரு செயல் செய்தாலும் முதல்ல நம்ம வழிபடக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா விநாயகர் தான். முழுமுதற் கடவுளாக நாம் வணங்கக்கூடிய தெய்வங்களிலே முதன்மை வாய்ந்த ஒரு தெய்வமாக இருக்கக்கூடியவர் விநாயகர். நாயகன் என்றால் தலைவன், வி என்றால் தனக்கு மேலான. விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை. விக்னங்கள் இடையூறுகளை அகற்றுவதால் அவரை விக்னேஸ்வரர் என்று சொல்கின்றோம். அப்படிப்பட்ட முதற் பிள்ளையாக, மூத்த பிள்ளையாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானை முதல்ல வணங்கி இன்னைக்கு நாம செய்யக்கூடிய இந்த நூத்தி எட்டு கலச வேள்வி நமக்கெல்லாம் ஒரு அனுகிரகத்தை நம்ம பத்ரகாளியம்மன் கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு இப்பொழுது விழா துவங்குகின்றது.